யோவான் எழுதிய நற்செய்தி, அதிகாரம் 1, இறைவசனங்கள் 15. யோவான் அவரை குறித்து, எனக்கு பின் வரும் இவர் என்னைவிட முன்னிடம் பெற்றவர், ஏனெனில் எனக்கு முன்பே இருந்தார் என்று நான் இவரை பற்றியே சொன்னேன் என உரத்த குரலில் சான்று பகர்ந்தார். ஆம், கிறிஸ்துவுக்குள் பிரியமான அன்பு சகோதர சகோதரிகளே, இவர் சான்று பகிர்ந்தது இயேசு கிறிஸ்துவை பற்றித்தான். ஏனென்றால் இயேசு கிறிஸ்து இப்பொழுது மனிதனாக பிறந்து இதோ நம்மோடு இருக்கிறார். மனிதர்கள் எண்ணற்ற பாவங்கள் செய்கின்றார்கள். அவர்களுடைய பாவங்களை அனைத்தையும் போக்கி அவர்களை ஒரு நல்ல வழியில் அழைத்து செல்ல இதோ அவர் வந்திருக்கிறார் என்பதைத்தான் இந்த வேத வசனம் நமக்கு எடுத்து காண்பிக்கிறது. ஆமீன், ஆமீன்.